Hi friends, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்மளோட சேனலில் மதிய சாப்பாட்டிற்காக ஒரு சுவையான kulambu recipe பார்க்க போகிறோங்க. அதாவது தட்டைப்பயிறு வச்சு ஒரு சுவையான கார குழம்பு, ரொம்ப ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். இந்த குழம்பு செஞ்சு சாப்பிடும்போது அதுக்கப்புறமா அடிக்கடி செஞ்சு சாப்பிடக்கூடிய அளவுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இந்த குழம்பு எப்படி பண்ணுறதுன்னு நம்ம பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி புதுசாக நம்மளோட சேனலை பார்க்குற ஃப்ரெண்ட்ஸ் நம்ம சேனலை பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்க மறந்துடுறீங்க. அதனால் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் சிம்மில் கிளிக் பண்ணிட்டு வீடியோக்குள்ளே வாங்க. இதுக்கு நான் ஒரு ரெண்டு கப் அளவுக்கு தட்டைப்பயிறு எடுத்துகிட்டு அதை நல்லா வறுத்துட்டு குக்கரில் ஒரு விசில் போட்டு நல்லா அந்த மாதிரி சாஃப்டாக வேக வச்சுருக்கேன். கொஞ்சம் உப்பும் சேர்த்து நல்லா வேக வச்சு எடுத்து வச்சுக்கோங்க. இந்த மாதிரி சாஃப்டாக இருந்தால் குழம்பு சாப்பிடும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நம்ம குழம்பு பண்ணிக்கலாம். அடுப்பில் கடாய் வச்சாச்சு. குழம்பு வைக்கிறதுக்கு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எண்ணெய் விட்டுருக்கேன். தேங்காய் எண்ணெய் இந்த குழம்பு பண்ணுங்கள், ரொம்ப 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 டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம தேங்காய் எண்ணெயில் பண்ணும்போது அவ்வளோ ஒரு ருசியான அந்த குழம்பாக இருக்கும். அதுக்கு ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் போட்டுக்கலாம். கால் டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு போட்டுக்கலாம். ரெண்டு சேர்த்து கொஞ்சம் நல்லா பொரிய விட்டுருங்க. பொரிஞ்சதுக்கு அப்புறமா மூணு காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கலாம். காஞ்ச மிளகாய் சேர்த்ததுக்கு அப்புறமா ஒரு இருபதுலேருந்து இருபத்தஞ்சு சின்ன வெங்காயம் தோல் நல்லா உரிச்சிட்டு க்ளீன் பண்ணிவிட்டு அதையும் இது கூட சேர்த்துக்கோங்க. சேர்த்ததுக்கப்புறமா நல்லா வதக்கி விடுங்க. சின்ன வெங்காயம் சேர்த்து இந்த குழம்பு பண்ணும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கொ சப்போஸ் சின்ன வெங்காயம் வீட்டில் இல்லைன்னா பெரிய வெங்காயம் போட்டுக்கோங்க, அப்போவும் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ இந்த அளவுக்கு வெங்காயம் கொஞ்சம் நல்லா வதங்கணும். வதங்குற அளவுக்கு கொஞ்சம் கலந்து விட்டுக்கலாம். இப்போ கொஞ்சமாக நல்லா காய வச்ச கருவேப்பிலை நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு ஃபேனடிலே போட்டு காய வச்சு நான் ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கேன். அப்போ அது வந்து ரொம்ப வாசனையாக இருக்குது. அந்த கருவேப்பிலை ரொம்ப வந்து காஞ்சிராமல் இந்த அளவுக்கு இருக்கணும். இப்போ அதுவும் சேர்த்துட்டு நல்லா வந்து கலந்து விட்டுக்கலாம். இப்போ நம்ம தக்காளி சேர்க்க போகிறோம். தக்காளி வந்து ஒரு தக்காளி போதும். கொஞ்சம் நல்லா கனிஞ்ச தக்காளியாக சேர்த்துக்கோங்க. அப்போ அதையும் சேர்த்துட்டு நம்ம நல்லா கலந்து விட்டுக்கலாம். இந்த குழம்பு பண்ணுறதுக்கு தக்காளி கொஞ்சம் கம்மியாக போட்டால் போதுமான அளவாக இருக்கும், ரொம்ப தேவையில்லை. அப்போ தக்காளி கொஞ்சம் மசீர அளவுக்கு மட்டும் நீங்கள் வந்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. தக்காளி நல்லா மசிஞ்சிருச்சு அப்படின்னா நம்ம அடுத்தடுத்த பொருட்கள் போட்டுக்கலாம். இப்போ இந்த அளவுக்கு தக்காளி கொஞ்சம் மசிஞ்சிருச்சு. வெங்காயம் வந்து கூடிய மட்டும் ரொம்ப வந்து உடஞ்சிராமல் இந்த குழம்புல இருக்கும்போது வெங்காயத்தையும் எடுத்து இந்த குழம்புல சாப்பிடும்போது அந்த பயிர் கூடவே வந்து ரொம்ப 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 டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்காக தான் இந்த வெங்காயம் வந்து கொஞ்சம் எண்ணெயில் நல்லா வதக்கிட்டோம்னா அவ்வளோ சீக்கிரம் வந்து உடஞ்சிராது. அதாவது பீஸ் பீஸாக கிடக்கும் குழம்பு சாப்பிடும்போது. இப்போ தக்காளி இந்த அளவுக்கு மசிஞ்சிருச்சு. இப்போ நம்ம மசாலா சேர்த்துக்க போகிறோம். அதுக்கு வீட்டில் அரைச்ச மல்லித்தூள், அதாவது ம மல்லிப்பொடி தனியாகவும் மிளகாப்பொடி தனியாகவும் தான் நான் அரைச்சி வச்சுருக்கேன். அதில் வந்து ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு மல்லி மல்லிப்பொடி சேர்த்துக்கலாம். வீட்டில் அரைச்சது எல்லா குழம்புக்குமே இது போட்டுக்கலாம், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ கால் ஸ்பூன் அளவுக்கு தனியாக உள்ள மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். காரம் இந்த அளவுக்கு போதும், அதனால தான் இந்த அளவுக்கு சேர்த்துருக்கேன். இது சேர்த்ததுக்கப்புறமா இப்போ வந்து கரண்டி வச்சு லேசாக வந்து எண்ணெயிலே கொஞ்சம் வதக்கி விட்டுக்கோங்க. இந்த குழம்பு பொடி வந்து எப்படி பண்ணுறது அப்படிங்கிறது நம்ம சேனலுக்குள்ளே இருக்குது. மல்லிப்பொடி, ஹோம்மேட் மல்லிப்பொடிங்கிறத டைப் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு அது வரும். நீங்கள் ஈஸியாக செஞ்சு பார்க்கலாம். இப்போ இந்த அளவுக்கு இந்த மாதிரி க எண்ணெயிலே வந்து கலந்து விட்டுக்கோங்க. கலந்து விட்டதுக்கு அப்புறமா இப்போ நம்ம புளித்தண்ணி சேர்க்க போகிறோம். ஒரு எலுமிச்சம்பழத்தில் பாதி சைஸ் அளவுக்கு புளி எடுத்து அதை நல்லா சுடுதண்ணில் சேர்த்து நல்லா கரைச்சி வச்சுருக்கேன். புளி ரொம்ப சேர்த்துறாதீங்க, ஓவராக புளிப்பாக இருந்தால் கொஞ்சம் பயிர்லலாம் அந்த புளி வந்து இழுத்துக்கிறோம், கொஞ்சம் நல்லா இருக்காது. ஓரளவுக்கான புளி வந்து இருக்கணும். இதை ஊற்றி பார்த்துட்டு இந்த குழம்பு டேஸ்ட்டு பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கு தெரியும் அந்தளவுக்கு புளி இருக்கணும். இப்போ இன்னும் கொஞ்சம் ஒரு கிளாஸ் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். தண்ணி சேர்த்ததுக்கப்புறமா குழம்பு நமக்கு தேவையான அளவுக்கு மசாலாவோட ரெடி ஆகிடுச்சு. நீ அடுத்து பார்த்திங்கன்னா இந்த குழம்பு வந்து நல்லா கொதிக்க விட்டுறணும். கொதிக்க விடுறதுக்கு விட்டு அதுக்கப்புறம் பயர்லாம் சேர்த்து நம்ம இன்னும் கொஞ்சம் மசாலாலாம் ஒரு மாதிரி அரைச்சி சேர்க்க போகிறோம். அப்போ தான் ரொம்ப வந்து குழம்பு கரெக்டான பக்குவத்துக்கு வந்துடும். இப்போ பார்த்திங்கன்னா இப்போ இந்த குழம்புக்கு நம்ம தேவையான அளவுக்கு உப்பு கொஞ்சம் ஃபஸ்ட்டு சேர்த்துக்கலாம். குழம்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா கல் உப்பு தான் சேர்க்கணும். கல் உப்பு சேர்க்கும் போது இன்னும் குழம்பு டேஸ்ட்டாக இருக்கும். கல் உப்பு சேர்த்துட்டு நல்லா கொதிக்க விட்டுருங்க. இப்போ குழம்பு வந்து இந்த மாதிரி கொதிச்சிருச்சு அப்படின்னா இப்போ வந்து நீங்கள் உப்பு புளியெல்லாம் எப்படி இருக்குது, காரம் எப்படி இருக்குங்கிறது எல்லாம் குடிச்சு பார்த்துக்கோங்க, கொஞ்சம் நல்லாயிருக்கும். அதுக்கப்புறமா நம்ம இது கூட கத்திரிக்காய் சேர்க்க போகிறோம். இந்த காரக்குழம்புல வந்து பார்த்திங்கன்னா தட்டைப்பயிரில் கத்திரிக்காய் சேர்த்து பண்ணும்போது நல்லாயிருக்கும், வெண்டைக்காய் சேர்த்து பண்ணும்போது ரொம்ப சூப்பராக இருக்கும், முருங்கைக்காய் சேர்த்து பண்ணும்போது நல்லாயிருக்கும். இன்றைக்கி நான் கத்திரிக்காய் சேர்க்குறேன். கத்திரிக்காய் ஒரு மூணு கத்திரிக்காய் எடுத்துகிட்டு நல்லா இந்த மாதிரி பீஸ் பீஸாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துருக்கேன். கொஞ்சம் நல்லா பிஞ்சு கத்திரிக்காயாக இருந்துச்சுன்னா இன்னும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. கத்திரிக்காய் சேர்த்ததுக்கப்புறமா நம்ம பயிர் வந்து நல்லா வேக வச்சு வச்சுருக்கோம்ல, அதையும் வந்து இது கூட நம்ம சேர்த்துக்கலாம். அந்த பயிரை வேக வச்சதுக்கப்புறமா அது கொஞ்சம் ஃபஸ்ட்டு நம்ம பயிரை வந்து நல்லா வறுத்துட்டு ஒரு தடவை தண்ணி ஊற்றி நல்லா கழுவிட்டு அந்த தண்ணியை கீழே கொட்டிட்டு மறுபடியும் தண்ணி சேர்த்து தான் வேக வைக்கணும். அப்படி வேக வச்சதுக்கப்புறமா அந்த தண்ணி கூடவே நம்ம வந்து சேர்த்துக்கலாம். கொஞ்சம் அரை கிளாஸ் தண்ணி இருந்தாலும் அதையும் சேர்த்து அப்படியே குழம்புல சேர்த்துக்கோங்க. ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். எனக்கு வந்து பயிர் நல்லா வெந்து கரெக்டாக இருந்துச்சு, தண்ணியே இல்லாமல் ஆயிடுச்சு. அதனால தான் அதில் தண்ணி இல்லை. ஆனால் அடியில் ஒரு கால் கிளாஸ் தண்ணி இருந்தாலும் அப்படியே நீங்கள் பயிரை சேர்த்துக்கோங்க, ரொம்ப நல்லது, ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். இப்போ இதெல்லாம் சேர்த்ததுக்கு அப்புறமா இது கொஞ்சம் கொதிச்சுட்ருக்கட்டும். அந்த கொதிச்சுட்ருக்க டைங்களில் ஒரு மிக்சி ஜார் வச்சாச்சு. மிக்சி ஜாரில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம அதில் என்னென்ன சேர்க்க போகிறோம்னா தேங்காய் சேர்க்க போகிறோம். ஒரு அரை மூடி தேங்காயை பீஸ் பீஸாக கட் பண்ணிட்டு சேர்த்துக்கிட்டேன். இது கூடவே வந்து பார்த்திங்கன்னா ஒரு மூணு பெரிய சைஸான பூண்டு உரிச்சிட்டு சேர்த்துட்டேன், பூண்டு பற்கள். அதுக்கப்புறம் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்தாச்சு. இதெல்லாம் சேர்த்துட்டு நல்லா வந்து அரைச்சிட்டு அது நல்லா கொஞ்சம் ஓரளவுக்கான நைஸாக அரைச்சிட்டு ரெடியாகிட்டே இருக்குது. இப்போ குழம்பு நல்லா தளதளன்னு கொதிச்சு வந்துச்சு பார்த்தீங்களா. இப்போ கத்திரிக்காய்லாம் வந்து நல்லா வெந்துருச்சு. குழம்பு ஆல்மோஸ்ட் ரெடி தான். இப்போ இந்த மாதிரி இருக்கும்போது இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்கோம்ல, அதை வந்து சேர்த்துக்கலாம். இந்த தட்டைப்பயிறு குழம்பே பார்த்திங்கன்னா ரொம்ப தண்ணியாக இருந்தால் நல்லா இருக்காது, கொஞ்சம் இந்த மாதிரி இருந்தால் தான் போட்டு சாப்பிடும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நம்ம அரைச்சி வச்சதெல்லாம் அதில் சேர்த்துக்கலாம். இது வந்து கத்திரிக்காய் இந்த நம்ம சேர்த்த மசாலா எல்லாம் நல்லா வெந்துட்டு குழம்பு வந்து முக்கால் தரம் வந்துருச்சு அப்படின்னா மட்டும்தான் நீங்கள் இந்த அரைச்சதை சேர்க்கணும். இதை சேர்த்துட்டு லேசாக ஒரு கொதி வந்தாலே போதும், அடுப்பை ஆஃப் பண்ணிக்கணும். இதை சேர்த்ததுக்கப்புறமா நீங்கள் ரொம்ப நேரம் கொதிக்க விட்டிங்கன்னா அந்த குழம்போட டேஸ்ட் வந்து அப்படியே மாறிடும். நான் சொன்ன இதை அப்படியே ஃபாலோ பண்ணுங்கள். நீங்களும் ஒரு சுவையான குழம்பு வைக்கிறதுக்கு ரெடி ஆயிடலாம். அதாவது புதுசாக சமையல் பண்ணுறவங்களுக்கு நான் சொல்கிறேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு சேர்த்ததுக்கப்புறமா லேசாக ஒரு கொதி மட்டும் வந்தால் போதும். அப்போவே நீங்கள் அடுப்பை ஆஃப் பண்ணிக்கணும். ரொம்ப நேரம் மட்டும் கொதிக்க விட்டுறாதீங்க, டேஸ்ட் மாதிரி இருக்கும். பாருங்கள், இந்த மாதிரி லேசாக கொதிக்குது பார்த்தீங்களா. இப்போவே நான் வந்து அடுப்பை ஆஃப் பண்ணிக்கிறேன். குழம்பு பாருங்கள், கரெக்டான நமக்கு அளவாக இருக்குது. அவ்வளோதான். இந்த குழம்பு ரொம்ப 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 டேஸ்ட்டான தட்டைப்பயிறு வச்சு கார குழம்பு என்னோட ஸ்டைலில் நான் அடிக்கடி பண்ணக்கூடிய உங்க கூட ஷேர் பண்ணியிருக்கேன். பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க. Okay, bye.